கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி Abirami.
விரவும் புதுமலர் இட்டு விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரைக்கமலம் விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்சவல்லார் இமையோர் எவரும். பரவும் பதமும் அயிராவதமும் பரவும் பதமும் அயிராவதமும் பகீரதியும் உரவும் குலிசமும் கற்பகக் காவும் உடையவரே. ஏ ஏ.
அன்பு உள்ளங்களே, இறையாசி கூடிய இனிய காலை பொழுது நாம் தொடர்ந்து செயல்படுத்தி வரும் Abirami Andadhi விரிவுரை நிகழ்விலே நேற்று விரகிணியே என்று முடிந்த Abirami Andadhi பாடலை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக எண்பத்தி மூன்றாவது பாடல், விரவும் புதுமலரிட்டு நின் பாதவிரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்சி வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உரவும் குலிசமும் கற்பகக்காவும் உடையவரே என்று வியந்து இந்த பாடலிலே சொல்கிறார். தாயே, பல வகையான வண்ணமும் வடிவும் உள்ள மனமுடைய புது மலர்களை அர்ச்சனை செய்து உன்னுடைய திருவடி தாமரையை வணங்கி நிற்கும் அன்பர்கள் இரவும் பகலும் உன்னை வணங்கும் அந்த தன்மையினால் இப்பிறவி முடிந்த பின் தேவர்கள் யாவரும் புகழும் பதவியும், அவர் இந்திர பதவியை பற்றி சொல்கிறார். ஆயிரம் ஆயிரம் முப்பத்து முக்கோடி தேவர்களெல்லாம் வணங்கி நிற்கும் அந்த இந்திர பதவியை அடைவதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது என்று வியந்து சொல்கிறார். இந்திரனை பற்றி சொல்லும்போது அவரது வாகனமான வெள்ளை யானை ஐராவதத்தை பற்றி சொல்கிறார். ஐந்து கற்பக விருட்சங்கள் நிறைந்த அவனது வளமையை சொல்கிறார். ஆகாய கங்கையை பற்றி சொல்கிறார். அவனது ஈடு இணையில்லாத பராக்கிரமத்தை பற்றி எல்லாம் சொல்கிறார். பதமும் ஐராவதமும் பகீரதியும் உரவும் குலிசமும் எல்லா விதமான உலோகங்களையும் அறுக்கக்கூடிய வஜ்ராயுதம், அவ்வளவு உறுதியான ஒரு உலோகத்தால் ஆன அந்த வஜ்ராயுதம் மற்ற எல்லா உலோகங்களையும் அறுத்து விடுமாம். அதை பற்றி சொல்கிறார். இப்படி அன்னையின் நண்பர்கள் எல்லாம் இந்திர பதவி பெறுவார்கள் என்ற கருத்தை பலமுறை இவர் சொல்லியிருக்கிறார். இந்த பாட்டிலே மீண்டும் சொல்கிறார். அம்பிகையின் திருவருளால் தமக்கு உண்டான அந்த ஆனந்த அனுபவத்தை பற்றி போன பாட்டிலே சொன்னார். நிர்விகல்ப சமாதி என்ற நிலையிலே தன்னை மறந்து தனது ஐந்து கரணங்களையும் இழந்து அதையெல்லாம் தாண்டி ஒரு உன்மத்த நிலையிலே உன்னதமான அம்பிகையின் அருளிலே திளைத்து ஒரு பரவச நிலையிலே இருக்கும் அனுபவத்தை சொன்னார். இப்பொழுது அம்பிகை என்னவெல்லாம் தருவார் என்கிறார். சிறு குழந்தைகள் தாயிடம் அதற்கு தேவையான வேண்டிய பொருட்களை எல்லாம் கேட்கும். தாயும் பார்த்து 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 அந்த குழந்தைக்கு வேண்டியதையெல்லாம் கொடுக்கிறாள். சின்ன குழந்தைக்கு பால் கொடுக்கிறாள். சற்றே பெரிய குழந்தைக்கு சோறு ஊட்டுகிறாள். வளர்ந்த குழந்தைகளுக்கு சாதம் பரிமாறுகிறாள். வளர்ந்துவிட்ட மகனுக்கு ஆடை கொடுக்கிறாள். தக்க வயது உள்ள அவனுக்கு கல்வி கற்பிக்க வேண்டிய வசதிகளெல்லாம் செய்து கொடுக்கிறாள். அவனுக்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் செய்து கொடுக்கிறாள். திருமண வயதிலே திருமணம் செய்து வைக்கிறாள். அவர்களுக்கு குழந்தை பிறந்த பின் அந்த பேரன் பேத்தியை எடுத்து கொஞ்சுகிறாள். அதற்கு வேண்டியதையெல்லாம் செய்கிறார். இப்படி போகிறது. ஒரு அன்னை எப்படி தன் குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாளோ அதுபோல் இந்த தாயும் அபிராமி அன்னையும் தன்னுடைய அன்பர்களுக்கெல்லாம் பார்த்து பார்த்து அனைத்தையும் கொடுக்கிறாள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இம்மையிலே நமக்கு அறமும் பொருளும் இன்பமும் தருகிறாள், மறுமையிலே இந்திர பதவி கொடுக்கிறாள் என்று பொதுவாக நாம் அம்பிகையின் அருள் நமக்கு தரக்கூடிய இந்த அசாத்திய அனுகூலங்களை பற்றி சொல்கிறோம்.
நூறு யாகம் செய்தவர்தான் தேவர்களாக முடியும். நூறு யாகம் செய்வது சாதாரண காரியம் அல்ல. ஒரு யாகம் செய்வதே மிகவும் கடினம். ஆனால் அப்படிப்பட்ட நூறு யாகம் செய்து தேவ பதவி அடைவதை அம்பிகையை வழிபடுவதன் மூலம் மிக சுலபமாக நாம் பெற்றுவிட முடியும் என்ற கருத்தை இங்கு அவர் சொல்கிறார். பக்தி வகைகளிலே அர்ச்சனை செய்வது ஒன்று, தேவியை மலர் தூவி வழிபடுவது இது மிகவும் ஒரு அழகான ஒரு செயல். அந்த அர்ச்சனை செய்யும்போது வண்ண வண்ண மலர்களை எல்லாம் அம்பிகையின் பாதத்திலே போடுகிறோம். அப்படி போடும்பொழுது நம் கை அந்த மலரை எடுத்து போடுகிறது, நமது வாய் அவளது திருநாமத்தை சொல்கிறது, மனம் அந்த அம்பிகையின் திருவுருவத்தை தியானிக்கிறது. எனவே நம் புற கரணங்கள், நமது வாக்கு, நமது மனம் எல்லாம் ஒன்றிய ஒரு செயலில் ஈடுபடுவதுதான் இந்த அர்ச்சனை செய்வது. வண்ண மலர்கள் நாம் தூவி அர்ச்சனை செய்வது ஏதோ அம்பிகையின் பாதத்திற்கு நாம் வண்ணம் சேர்ப்பதோ அல்லது அதற்கு ஒரு மணம் சேர்ப்பதோ நோக்கம் அல்ல. அம்பிகையின் பாதமே மிகவும் மணம் வாய்ந்த ஒரு திருவடி தாமரை. அந்த திருவடி தாமரைக்கு ஏற்கனவே மிகுந்த அழகும் பொலிவும் வண்ணமும் வாசமும் இருக்கிறது. அதை நாம் செயற்கையாக போடும் மலர்களினால் அதிகப்படுத்துவது போல் அமையும் செயல் அல்ல அது. நாம் உள்ளார்த்தமாக அம்பிகையை நினைத்து தொழுவதற்கு அது ஒரு குறியீடு தான். பல திருநாமங்கள் இருப்பது கூட அதுதான் காரணம். திரும்பி திரும்பி நம் மனம் அம்பிகையின் நினைவிலிருந்து தவறிச் சென்றால் வேறு ஒரு திருநாமத்தை சொல்லி மறுபடியும் நாம் அந்த அர்ச்சனையை தொடர்கிறோம். ஆயிரம் திருநாமங்கள் இருக்கின்றன என்றால் நிறைய பேருக்கு அவ்வளவு நேரம் தேவைப்படுகிறது. மனதை ஒருமைப்படுத்தி அம்பிகையின் நினைவிலேயே ஆழ்த்துவதற்கு அவ்வளவு முயற்சிகள் தேவைப்படுகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தகட்டிற் சிறந்த கடம்பையும் நெஞ்சையும் தாளினிக்கே புகட்டி என்று கந்தர் அலங்காரம் சொல்கிறது. அழகான அந்த மலர்களை எல்லாம் நமது வண்ண மலர்களை தவிர நமது எண்ண மலர், நமது உள்ளத்தையும் அம்பிகையின் பாதத்திலே போட்டு நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று கந்தர் அலங்காரம் சொல்கிறது. பிறர் பூஜை செய்வதை தரிசிக்கும் சரியா மார்க்கமும் நாமே பூஜை செய்யும் கிரியா மார்க்கமும் உள்ளத்திலே தியானம் செய்து ஒன்றி போகும் அந்த யோகத்திற்கு செல்ல மேற்கொள்ளும் படிகள் என்பதை நாம் உணர வேண்டும். நாமே பூஜை செய்வது என்பதுதான் கிரியை எனும் படி.
அன்னையின் திருவடியே கமலமலர் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். அதன் அழகும் மணமும் வேறு எந்த மலருக்கும் இருப்பதில்லை. அந்த பாத விரை கமலம், அந்த திருவடியாகிய மணம் பொருந்திய தாமரை, அந்த மலரில் நாம் மலரை இடுவது அதனை அழகு செய்யும் முயற்சி அல்ல, நம்மை நாமே அழகுபடுத்திக் கொள்ளும் முயற்சி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குருடனுக்கு கையிலே ஒரு தடியை கொடுத்து நடக்கச் செய்வது அவனுக்கு உதவுதான். அதுபோலத்தான் நம் கையிலே மலர் கொடுத்து அர்ச்சனை செய்ய செய்கிறாள் அம்பிகை. நகமெல்லாம் தேய கையால் நான் மலர் கொய்து என்று அப்பர் சொல்கிறார். பூ நாளும் தலை சுமப்ப என்று ஞானசம்பந்தர் பாடுகிறார். அன்பர்கள் எல்லாம் நிறைய மலர்களை வைத்து அர்ச்சனை செய்து ஆராதனை செய்து தனது இஷ்ட தெய்வங்களை எல்லாம் வணங்கினார் என்பதை இந்த அப்பரது பாடலும் ஞானசம்பந்தரின் பாடலும் நமக்கு உணர்த்துகின்றன. எழுதரு மறைகள் எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லிற் கங்குற் பொழுதொரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து என்று திருவிளையாடல் புராணம் சொல்கிறது. அதாவது இதற்கு என்ன அர்த்தம் என்றால், மறைகளெல்லாம் விவரிக்க முடியாத, நம்மளுக்கு நமக்கு புரிய வைக்க முடியாத அந்த இறைவனை இரவு பகல் என்று பாராமல் எல்லா நேரமும் அழகான மலர்களால் அர்ச்சித்து பூசை செய்து என்று அர்த்தம். எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லிற் கங்குற் பொழுது அருகலத்து பொழுதொரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து என்று. அபிராமி பட்டர் இந்த பாடலிலே விரவும் புதுமலரிட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் என்று சொல்கிறார். அதே கருத்தைத்தான் சொல்கிறார். தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகிய இந்திர பதவி அம்பிகையை வழிபடுவதற்கு கிடைக்கும் என்ற உண்மையை உணர்த்தும் இவர் அந்த இந்திர பதவியின் அந்த பராக்கிரமத்தை பற்றி, அதன் சிறப்பை பற்றி சிறிது விவரமாகவே இங்கு சொல்கிறார். இந்திரன் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வணங்கும் தேவாதி தேவன், தேவர்களுக்கெல்லாம் தேவனவன். வருண பகவான், வாயு, அக்னி என்று அனைவரும் நாம் பிரார்த்திக்கும் அனைத்து கடவுளும் அவனை வணங்குகிறார்கள். இமையோர் எவரும் பரவும் பதமும் என்று இந்த வரி அதை சொல்கிறது. தேவர்களெல்லாம் வணங்கும் இந்திரன் என்பது அர்த்தம்.
அவர்கள் பலவிதமான வாகனங்கள் வைத்திருக்கிறார்கள், பலவிதமான மிருகங்கள் இருக்கின்றன. இந்த மிருகங்களெல்லாம் மிகவும் உயர்வானது யானை. அது மிகவும் ஒரு பெரிய மிருகம் மட்டுமல்ல, மிக கம்பீரமான உருவம், தனித்துவமான ஒரு தோற்றம். யானையைப் போல தோற்றம் கொண்ட வேறு மிருகம் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கம்பீரமான தோற்றமுடைய அந்த யானை, இந்திரனது யானை வெள்ளை யானை. அது எல்லா யானையும் போல் கருப்பாக இருக்காது, வெள்ளை வெளியே என்று இருக்குமாம். அதற்கு இரண்டு தந்தங்கள் அல்ல, நான்கு தந்தங்கள் உண்டாம். இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த அந்த ஐராவதம் என்ற யானையின் மேல் அவன் கம்பீரமாக பவனி வருகிறானாம். ஐராவதம் நடக்கும் பொழுது ஒரு வெள்ளி பனிமலை நடந்து வருவது போல் இருக்கிறதாம். மிக அழகாக சொல்கிறார். இதில் வெள்ளி மலை எனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் என்று அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்திலே சொல்கிறார். அந்த ஐராவதம் இந்திரனுடைய வாகனம். நாம் ஆறுகளெல்லாம் மிகவும் சிறந்தது கங்கை என்று போற்றுகிறோம். இவன் பாரதியார் கூட இன்னரு நீர் கங்கையாறு என்று போற்றுகிறார். கங்கையாறு மிகவும் புனிதமான நீரை உடையது. அந்த கங்கை தண்ணீர், கங்கா ஜலம் என்கிறோமே, அதை பல மாதங்கள் வைத்திருந்தாலும் அதில் ஒரு புழு பூச்சி வராதாம். அவ்வளவு சுத்தமான புனிதமான ஒரு நீர் என்று போற்றப்படும் கங்கை. நம் பூமியிலே இருக்கும் கங்கைக்கே இவ்வளவு விசேஷம் பெருமை என்றால், ஆகாயத்தில் ஒரு கங்கை இருக்கிறதாம், ஆகாய கங்கை. அது இந்திரனுக்கே சொந்தமான ஒரு ஆறு. இப்படி இந்திரனுக்கு சிறப்பாக ஐ ஐராவதம் என்ற அந்த யானை சொல்கிறார். ஆகாய கங்கை இருக்கிறது. அவனிடம் மிகவும் வலிமையான வஜ்ராயுதம் இருக்கிறது. அந்த வஜ்ராயுதம் எல்லா விதமான ஆயுதங்களையும் வெட்டக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதற்கு மிஞ்சிய ஒரு ஆயுதம் கிடையாது. உன் கையிலே வஜ்ராயுதம் இருந்தால் எந்த பகைவர்களும் வெல்ல முடியாது என்பது இலக்கியத்திலே சொல்லப்படும் ஒரு கருத்து. இப்படி இருக்கும் அந்த இந்திரனுக்கு கற்பக விருட்சமும் சொந்தம். கற்பக விருட்சம் ஐந்து மரங்கள் இருக்கிறதாம். கற்பக மரங்கள் கேட்பதையெல்லாம் கொடுக்கும் கற்பக விருட்சம் ஒன்றிருந்தாலே நமக்கு எல்லா தேவைகளும் நிறைவேறிவிடும். ஆனால் அங்கு ஐந்து கற்பக விருட்சங்கள் இருக்கின்றனவாம் தேவலோகத்திலே.
இப்படி அவனுக்கு இல்லாத பொருளே எதுவுமே கிடையாது. இவ்வளவு விசேஷமான ஐராவதமும் பகீரதியும் உரவும் குலிசமும் கற்பக காடும் உடையவரே என்று இவர் போற்றுகிறார். என்ன அர்த்தம் என்றால், அம்பிகையை வழிபடுபவர்கள் இந்திர பதவி ஒத்த ஒரு நிலையிலே வாழ்வார்கள் என்று அர்த்தம். விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்சு வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உரவும் குலிசமும் கற்பக காவும் உடையவரே என்கிறார். அம்பிகையை வழிபடுபவர்களுக்கு இம்மையில் அறம் பொருள் இன்பம் கிடைக்கும், மறுமையிலே வீட்டுப் பேர் கிடைக்கும். தேவர்களுக்கெல்லாம் தேவர்களான இந்திர லோகத்திலே இந்திரன் ஒத்த ஒரு பதவியோடு வாழலாம் என்ற ஒரு கருத்தை இங்கு நமக்கு சொல்கிறார் அபிராமி பட்டர். நல்லது நண்பர்களே, இந்த அழகான கருத்தை உள்வாங்கி இறைவன் சிந்தனையிலேயே இந்த நாளை கழிப்போம். இந்த நாள் மிக இனிய நாளாக அமைய இறைவனை இறைஞ்சுவோம். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய எல்லாம் உள்ள திருமயிலை Karpagam Kapali யின் தாழ் பணிவோம். வாழ்க வளமுடன் நண்பர்களே. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் karpagadasan.